Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நாம் வந்து கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது கம்பை வந்து நல்லா இந்த மாதிரி புடச்சி எடுத்துக்கணும். இதில் வந்து கம்பில் வந்து தூசி நிறையா இருக்கும். அதனால் நம்ம கடையில் வாங்கின கம்பு தான் இது. இது இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லாம் நிறைய கிடைக்கும். இப்போ சிறுதானியம்லாம் வந்து நமக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லேயே கிடைக்கிது. நல்லா இதை வந்து நம்ம என்ன பண்ணணும், புடைக்கணும். புடைச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை நல்லா நாம் வந்து ஊற வச்சுக்கணும். ஊற வச்சுக்கிட்டு நாம் தோசை செய்யலாம். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் வந்து கம்பு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டிஃபனுக்கு ஒரு கிளாஸ் கம்பு மட்டும் எடுத்துருக்கிறேன். இது நல்லா புடச்சி எடுத்த கம்பு வந்து இங்கே நல்லா க்ளீன் பண்ண கம்பு நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். இதில் வந்து கொஞ்சமாக அரிசி அரிசி போட்டுக்கணும்.
இப்போது நான் வந்து இட்லி அரிசி கால் கப்பும் கம்பும் ஊற வச்சுட்டேன்.
அதாவது நம்ம சாப்பாட்டு அரிசியெல்லாம் இல்லை, இட்லி அரிசி தான். இட்லி அரிசி ஒரு கால் கிளாஸும் ஒரு கைப்பிடி உளுந்தும் நாம் போட்டுக்கலாம்.
இப்போது இதில் நாம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி உளுந்து போட்டுக்கலாம்.
ஒரு கைப்பிடி தான் நான் போட்டிருக்கேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நல்லா கழுவிடுங்க.
நம்ம இட்லிக்கு வந்து போடுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு போடாமல் நம்ம நாலு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் உளுந்து அப்படிலாம் போடுவோம்ல, அப்படிலாம் கிடையாது.
கழுவிட்டு நல்லா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இதை ஊற வச்சிடணும்.
இது கொஞ்சமாக உளுந்து போட்டால் போதும். இதுவே நமக்கு கம்புவே வந்து சாஃப்டாக இருக்கும். மாவு வந்து நல்லா அரைச்சோம்னா நமக்கு மொறுமொறுப்பு கொடுக்கறதுக்காக நான் வந்து கொஞ்சமாக இட்லி அரிசி போட்டிருக்கிறேன். இப்போது இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நாம் நல்லா கழுவிடணும். நல்லா க்ளீனாக கழுவிட்டு, சுத்தமாக கழுவிட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அதில் மண்ணெல்லாம் இல்லாமல் சுத்தமாக தூசியெல்லாம் இல்லாமல் கழுவிட்டு நாம் ஊற வச்சுக்கலாம். நமக்கு இந்த அரிசி, கம்பு, உளுந்து எல்லாத்தையும் நல்லா க்ளீனாக ஒரு நாலஞ்சு தடவை கழுவிட்டு நாம் என்ன பண்ணணும், ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நாம் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு அரைச்சோம்னா நமக்கு சீக்கிரம் அரைப்பட்டுரும். நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லை கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, எப்படி வேணாலும் அரைச்சிக்கலாம். இப்போது நாம் வந்து நல்லா இதை தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது சிறுதானியங்கள் வந்து யாருமே இப்போ நம்ம சேர்த்துக்கிறதே இல்லை. இப்போ பாருங்கள், மிக்சியில் அரைச்சிட்டேன் நான். அரைச்சிட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுட்டு இன்னொரு தடவை நம்ம வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நாம் வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுக்கிறது நல்லது. அதை மிக்சியிலே வைக்காமல் நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் நல்லா ஊற வச்சுட்டு, அதாவது நம்ம இட்லிக்கு எப்படி மாவு ஊறுவதோ அதே மாதிரியே ஒரு ஏழு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரம்னாச்சும் இது ஊறணும். ஊறி பொங்கி வந்துச்சுன்னா தான் நம்ம இட்லியோ தோசையோ ஊற்றலாம். இட்லி கூட ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும் இது. நீங்கள் வந்து இந்த மாதிரி மாவை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு தோசைக்கல் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த தோசைக்கல்லில் நாம் தோசை ஊற்றிடலாம். இது நல்லா நம்ம தோசை ஊற்றுறப்ப எப்போதுமே கல்லை வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நம்ம ஒரு துணி வச்சு தொடச்சிட்டோம்னா உங்களுக்கு தோசை வந்து நல்லா வந்து நைஸாக வரும். அதே மாதிரி எடுக்கிறதுக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நைஸாக நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து ரொம்ப பெருசாலாம் ஊற்றலை, கொஞ்சம் சின்னதாக தான் ஊற்றுறேன். தோசைக்கல் பெருசாக இருந்துச்சுன்னா கூட சின்ன தோசையாக ஊற்றிக்கலாம். அதாவது கம்பு வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கம்பு தோசை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிடுவாங்க. பெரியவங்கன்னா நம்ம வந்து களி சாப்பிடலாம். கம்பை வந்து நல்லா கழுவிட்டு இதே மாதிரி மாவை எடுத்துக்கிட்டு நாம் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு களி மாதிரி கிண்டி கூட சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி களி வந்து முக்கால்வாசி யாருக்குமே அவ்வளோவா பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி தோசையோ இட்லியோ நாம் செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சிறுதானியங்கள்லாம் நிறையா எடுத்துக்கணும். நாம் வந்து சிறுதானியங்கள் எடுத்துக்கிறதே இல்லை, எல்லாம் வந்து அரிசி தான் நிறைய சாப்பிட்றோம். அரிசி, கோதுமை, கோதுமையெல்லாம் நிறையா எடுத்துக்கணும். அதே மாதிரி கேழ்வரகு இந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. நான் வந்து மாவு புளிச்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி மாவெல்லாம் அரைச்சி வச்சுருப்பேன். கோதுமை கோதுமை மாவு கொஞ்சம், கேழ்வரகு மாவு, அது இல்லாமல் வந்து இந்த கம்பு மாவு, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அந்த புளிச்ச மாவில் போட்டு நாம் வந்து தோசை சுட்டு சாப்பிட்டோம்னா உங்களுக்கு மாவு தோசையும் புளிக்காமல் இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கும் ஹெல்த்தியான தோசை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய நீங்கள் தோசையெல்லாம் கம்பு தோசையெல்லாம் வந்து வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம எங்கே எதுவுமே நம்ம செஞ்சு சாப்பிட்றதில்ல. இப்போ சிறுதானிய வகைகள்லாம் நம்ம செய்கிறதே கிடையாது. இந்த பாருங்கள் எப்படி வந்து பிளேட் மாதிரி எப்படி வருது பாருங்கள் தோசை. நல்லா இந்த மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு, தண்ணியை நல்லா தெளிச்சிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டோம்னா தோசை வந்து நல்லா உங்களுக்கு நைஸாக வரும். இதுக்கு வந்து நாம் வந்து சைட் டிஷ்ஷாக சட்னி வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி, கடலை சட்னி, அது இல்லாமல் கார சட்னி, இல்லாட்டினா வந்து கறி குருமா, அப்படி இல்லாட்டி சாதாரண குருமா, அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து இந்த கம்பு தோசைக்கு வந்து குருமா செஞ்சுருக்கிறேன். அதாவது முள்ளங்கி குருமா செஞ்சேன். அது இல்லாமல் கொஞ்சம் சா கார சட்னியும் நான் வந்து வச்சுக்கலான்ட்டு கொஞ்சம் கார சட்னி மிக்ஸ் குருமா ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாமேன்ட்டு நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு தோசை சுட்டாச்சு, ரெண்டாவது தோசையும் நான் வந்து ஊற்றிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தோசை வந்து எடுக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி ஓரத்தில் எடுத்து விட்டு எடுத்தோம்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். இந்த பாருங்கள், நல்லா கொஞ்சம் லைட்டாக இது வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி நெய் ஊற்றி கூட நீங்கள் வந்து தோசை சுட்டு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு நெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா இன்னும் வந்து ஹெல்த்தி. இந்த மாதிரி கம்பு தோசை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.